பிரபஞ்சன் ஐயா அவர்கள் எழுதிய ஒரு ஊரில் ரெண்டு மனிதர்கள் என்ற கதையை தான் நான் இன்னைக்கு உங்களுக்காக வாசிக்க போறேன். வணக்கம் அண்ட் welcome to Anithavin My Dear Kadhai. இது உங்கள் சிந்தனைக்கான பூஸ்ட். வாங்க கதையை தொடரலாம். காலை பலகாரம் சாப்பிட்டுட்டு கழுவிய கையை தொடச்சிக்கிட்டே கூடத்துக்கு வந்தான் கிருஷ்ணமூர்த்தி. மூலையில அப்பா சாய்வு நாற்காலியில புதஞ்சு கிடந்தார். பல வருஷ காலமாவே அவர் அப்படித்தான் இருக்கார். அப்பாவை நின்னு பார்த்தே ஞாபகம் இல்லாத மாதிரி இருந்துச்சு அவனுக்கு. அம்மா வீட்டுல இல்ல, அடுத்த வீட்டுக்கு போயிருப்பா. மத்தியான சாப்பாட்டுக்கு அரிசியோ பணமோ கடன் கேட்டு வாங்க போயிருப்பா. அவன் சட்டைய மாட்டிக்கிட்டு வீதிக்கு வந்தான். மெயின் ரோட்ல இருந்து ரொம்ப உள்ள தள்ளி இருந்தது அவனோட பேட்டை. இங்க இருந்து மெயின் ரோட்டுக்கு போற வழி ரொம்ப காலமாவே பொட்டலா தான் கிடக்குது. குத்து செடிகளும் கள்ளி சப்பாத்திகளும் முளைச்சு கிடந்த இடம் அது. அங்க ஒரு சினிமா தியேட்டர் கட்டிட்டு இருந்தாங்க. செங்கல்களும் சிமெண்ட் மூடைகளும் மண்ணும் தெருவையே அடைச்சுக்கிட்டு கிடந்துச்சு. அவன் மெயின் ரோட்டுக்கு வந்துட்டான். அங்கேயும் ஒரு சினிமா தியேட்டர் கட்டி முடிக்கப்பட்டு திறக்கப்பட இருந்தது. சினிமா தியேட்டருக்கு அடுத்தது ஒரு ஹோட்டலும், ஹோட்டலுக்கு அடுத்தது சில வட்டி கடைகளுமா இருந்துச்சு அந்த கடை தெரு. மெயின் ரோட்டை வந்து சேர்ந்த இன்னொரு தெரு முனையிலையும் சினிமா தியேட்டர் இருந்தது. அந்த இடத்துல அதுக்கு முன்னாடி நிறைய குடிசைகள் இருந்தது. குடிசைகளை எல்லாம் காலி செஞ்சுட்டு சினிமா தியேட்டர் கட்டினாங்க. அந்த இடத்துல குடிசை போட்டு வாழ்ந்தவங்கெல்லாம் இப்போ எங்க போனாங்களோ தெரியல. ஒருவேளை சினிமா தியேட்டருக்குள்ளேயே குடித்தனம் நடத்துறாங்களோ என்னவோ. அந்த தியேட்டரை ஒட்டி ஒரு சின்ன பெட்டி கடை இருந்துச்சு. அங்க ஒரு சிகரெட்டை வாங்கி பத்த வச்சுக்கிட்டான் கிருஷ்ணமூர்த்தி. சிகரெட் பிடிச்சுக்கிட்டே எங்க போகலாம்னு யோசிச்சான். ரங்கசாமிய பார்க்கலாம்னு முடிவு பண்ணி கடை பக்கமா நடக்க ஆரம்பிச்சான். நாடார் கடையில ரொம்ப கூட்டமா இருந்துச்சு. அதனால கொஞ்சம் தள்ளி ஒரு முருங்கை மரத்து நிழல்ல ஒதுங்கி நின்னான். காத்தடிச்சு கிளை ஒதுங்கும் போது வெயில் சுளீர்னு மேல அடிச்சுது. அந்த நிழலையே ஆதாரமா வச்சுக்கிட்டு கிழங்கு வித்துக்கிட்டு இருந்தா கண்ணம்மா கிழவி. போன மாசம் கொய்யா பழம் வித்துட்டு இருந்தா. இவனை பார்த்ததும் இப்படி கேட்டா, இன்னா அரிசி கடைக்காரரே, கடைய ஊத்தி மூடிக்கணியாமே, இன்னா அழுப்பா நீ? அரிசி கடைய வச்சு அவன் அவன் பணத்தை அரிச்சு கொட்டுறான், நீ உள்ளதையும் ஒளிச்சு போட்டு அம்போன்னு நிக்கிற என்றாள். ஆமா, அரிசி வாங்கினவளுவ கடனை ஒழுங்கா திருப்பி கொடுத்திருந்தா நான் எதுக்கு கடைய மூடுறேன்? பெரிய யோக்கியம் மாதிரி பேசுறியே, நீ கூடத்தான் பாக்கி தரணும் என்றான் கிருஷ்ணமூர்த்தி. இன்னாப்பா வார்த்தையோடுறியே, நான் தரக்கூடாதுன்னா நினைக்கிறேன், காசு கையில நின்னா தானே, இந்த வாரத்துக்குள்ளேயே குடுத்துறேன் ராசா என்றாள் கிழவி. நாடார் இவனை பார்த்ததும், என்ன சார் ரங்கசாமிய பாக்கணுமா என்றார். இவன் தலையசைச்சான். அவர் கடையில உள்பக்கமா திரும்பி, அடே ரங்கசாமி, உன் பழைய முதலாளி அவங்க பாக்கணுமா, போயிட்டு வா என்றார். மூட பலகையை தாண்டி குதிச்சு ரங்கசாமி வந்தான். என்ன அண்ணே என்றான். கிருஷ்ணமூர்த்தி அவன்கிட்ட இப்படி சொன்னான், கோபாலு இன்னும் பணம் தரலடா, அதான் அந்த மில்லுல வேலை செய்யறானே, அஞ்சு பத்துனா பரவாயில்ல, நூத்தி எண்பத்தி ஏழு ரூபா, வீட்டுல கொஞ்சம் முட, அதான் பார்த்தா கேளேன் என்றான். சரிண்ணே, நைட்டு கடையை அடைச்சிட்டு போறப்ப அவனை பாக்குறேன், டீ சாப்பிடுறீங்களான்னு என்று கேட்டான் ரங்கசாமி. வேணாம் என்றான் கிருஷ்ணமூர்த்தி. வேற ஒன்னும் பிசினஸ் பண்றாப்புல இல்லையானே, இந்த நாடார் நமக்கு ஒத்து வரலன்னே, சின்ன பையனாட்டும் டீ வாங்கிட்டு வர சொல்றான் என்றான் ரங்கசாமி. பார்க்கலாம் என்றான் கிருஷ்ணமூர்த்தி. மறுநாளே கிருஷ்ணமூர்த்தியை பார்த்து தகவல் சொன்னான் ரங்கசாமி. கோபாலு வீட்டுல கிடைக்கலன்னே, நைட்டு ரெண்டாவது ஆட்டம் சினிமாவுக்கு போனேன்னே, அங்க வாத்தியாரு வசமா மாட்டிக்கிட்டாரு. கூட நாலஞ்சு பேரோட சினிமாவுக்கு வந்திருந்தான். என்ன ஐயா உன் யோக்கியத, கடன் சொல்லி அரிசி வாங்கி தின்னியே, திருப்பி கொடுத்தியால, இதை விட கூட்டி கொடுத்து சாப்பிடலாமேடா பேமானி அப்படின்னு. ஆளு அப்படியே பேயறைஞ்ச மாதிரி ஆயிட்டான் தெரியுமா? சினிமா கூட பாக்கல, இன்ட்ரோலுக்கு முந்தியே எந்திரிச்சு போயிட்டான். ரங்கசாமிக்கு சந்தோஷம் வந்தா ஒரு கண் மூடிக்கொள்ளும். வலது கை ஆள்காட்டி விரலால் இடது கை உள்ளங்கையை குத்தி கொள்வான். நீ இப்படி அவனை அசிங்கப்படுத்தி இருக்க கூடாது என்றான் கிருஷ்ணமூர்த்தி. இதானே உன்கிட்ட கஷ்டம், உனக்கு பிழைக்க தெரியல. இவனுங்க கிட்ட எல்லாம் மரியாதை பார்த்தா பிச்சை எடுக்க விட்டுடுவானுங்க. உனக்கு தெரியுமா, இந்த பேமானி போன வாரம் தான் ஆயிரத்தி நூறு ரூபாய் போனஸ் வாங்கி இருக்கான். அவனுக்கு போய் மரியாதை கொடுக்கணும்னு சொல்றியே என்றான் ரங்கசாமி. இது நடந்த ரெண்டு நாளைக்கு அப்புறம் எதேச்சையா கோபாலுவை கிருஷ்ணமூர்த்தி பட்டாணி கடை பக்கம் பார்த்தான். சேலத்தூர்காரர் நடத்தும் பிரியாணி கடை வாசலில் வாயில் குச்சியை விட்டு குத்தி கொண்டு நின்றிருந்தான் கோபாலு. அவனும் இவனை கவனிச்சுட்டான். பார்க்காத மாதிரி சைக்கிளை தள்ளிக்கிட்டு போனான். அது ஒன் வே டிராபிக் உள்ள தெரு, அதனால ஓட்டிக்கிட்டு போக முடியல. கிருஷ்ணமூர்த்தி ஓடி போய் அவனை தொட்டான். என்னப்பா கோபாலு, இன்னா மறந்தே போயிட்டியே என்றான் கிருஷ்ணமூர்த்தி. கோபாலு சிக்னலில் மாறி மாறி வரும் வெளிச்சத்தை முதல் முறையாக பார்த்தது போல பார்த்தான். நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் தெரியுமா? நான் உன்னை முழுசுமா கேக்குறேன், கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து அடையேன். உனக்கும் சௌரியம் எனக்கும் சௌரியம் என்று அடைந்த குரலில் சொன்னான் கிருஷ்ணமூர்த்தி. அது இருக்கட்டும்பா, நான் உனக்கு எம்மா தரணும்? பிசாத்து நூத்தி எண்பது ரூபாய் காசுதானே, ஆயிரமா இருந்தா கூட என்னால தர முடியும். நான் ஒன்னும் துப்பு இல்லாதவன் இல்ல. நிம்மதியா சினிமாவுக்கு போன இடத்துல உன் கடப்பையனை விட்டு நாலு பேருக்கு முன்னால என்ன நீ அவமானப்படுத்துற. நான் சினிமாவே பார்க்கல. கோபாலுவின் முகம் கோணியது. எனக்கு அழுகையே வந்துடுச்சு. தோ பாரு, நான் கொடுக்கறப்பதான் கொடுப்பேன், என்னை இம்சை பண்ணிக்கிட்டு இருக்காத, மரியாதைய காப்பாத்திக்கோ என்று சொல்லிவிட்டு சைக்கிளை வேகமாக தள்ளி கொண்டு போனான். கோபாலு கோபாலுன்னு கூப்பிட்டுக்கிட்டே பின்னால போனான் கிருஷ்ணமூர்த்தி. அவன் வேகமா போயிட்டதால நடுத்தருல நின்னு தன்னை யாராவது பாக்குறாங்களான்னு ஒரு ஓர கண்ணால பார்த்தான். நிம்மதியா இருந்துச்சு. டிராபிக் போலீஸ்காரன் இவனை பார்த்து, பிளாட்பாரத்துல ஏறி நடங்க ஐயா, நடு ரோட்ல நின்னுக்கிட்டு ஏன் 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 தாலியா இருக்கிறீங்கன்னு கத்தினான். அவன் பிளாட்பாரத்துல ஏறி நடந்தான். திருப்பத்துல இருந்த ஒரு பெட்டி கடையில ஒரு சார்மினார் சிகரெட் வாங்கி பத்த வச்சுக்கிட்டான். மனசு பாரமா இருந்துச்சு. கிளம்பும் போது அம்மா, பணம் இருந்தா பத்து ரூபா கொடுப்பா, கேட்டது ஞாபகத்துக்கு வந்தது. அரக்கு நேரத்துல பொட்டு வச்சுக்கிட்டு ஸ்டூல்ல உட்கார்ந்து பூ வித்துட்டு இருந்த ஒருத்தி, பூ வேணுமா சார் என்றாள். பதில் சொல்லாம இவன் நடந்தான். ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஐயர் ஹோட்டலுக்கு முன்னால வெத்தலை போட்டுக்கிட்டு நின்னுட்டு இருந்த கோபாலுவை பார்த்தான் கிருஷ்ணமூர்த்தி. இருட்டுற நேரம் ஆயிருந்துச்சு. கோபாலுன்னு கூப்பிட்டுக்கிட்டே பக்கத்துல போனான். ஆனா கோபாலு கிருஷ்ணமூர்த்திங்கிற ஒருத்தரே தனக்கு இந்த உலகத்துல தெரியாத மாதிரி ரொம்ப அசால்ட்டா சுண்ணாம்பு விரல பக்கத்துல இருந்த தூண்ல தொடச்சிட்டு சைக்கிள்ல ஏறி உட்கார்ந்துகிட்டு போயிட்டான். போகும்போது தன்னோட இடது பக்கம் திரும்பி பிளிச்சுன்னு வெத்தலை எச்சில துப்பிட்டு போனான். இடையில ஒரு நாள் எதேச்சியா ரங்கசாமிய பார்த்த போது கிருஷ்ணமூர்த்தி தான் கோபாலுவை கூப்பிட கூப்பிட அவன் கொஞ்சம் கூட மதிக்காம போயிட்டதை சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டான். எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்துட்டு ரங்கசாமி இப்படி சொன்னான். அண்ணே, நான் சொல்றேன்னு கோச்சுக்க கூடாது. நீ இப்படியே இருந்தா சோறு தண்ணி இல்லாம செத்து தான் போவ. கோபாலு மாதிரி அயோக்கிய பசங்களை மரியாதை பண்ணி பேசிட்டு இருக்கீங்க. சட்டைய பிடிச்ச இழுத்து என்னடா சொல்ற என் பணத்துக்கு அப்படின்னு கேக்குற வரைக்கும் அவனும் பணம் கொடுக்க போறதில்ல, நீயும் வாங்க போறதில்ல. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமையா வாச்சது. காலையில இருந்து யோசிச்சு யோசிச்சு இருட்டுனதுக்கு அப்புறம் கோபாலுவை பார்க்க கிளம்பினான் கிருஷ்ணமூர்த்தி. ராத்திரி நேரத்துல அந்த பேட்டையே இருட்டுல புதஞ்சு கிடந்த போது கோபாலு வீட்டு கதவை தட்டுனா. கதவை திறந்து ஒரு பொண்ணு யாருன்னு கேட்டா. மங்கிய வெளிச்சத்துல பிள்ளைத்தாச்சி அவ இருக்கிறது தெரிஞ்சது. கோபாலு இருக்காரா? சாப்பிடுறார், உட்காருங்க. யார் வந்திருக்காருன்னு சொல்ல. கிருஷ்ணமூர்த்தி, அரிசி கடை கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லுங்க, தெரியும். அவ மறுபடியும் கதவை சாத்திட்டு போயிட்டா. உள்ள இருந்த விளக்கு வெளிச்சம் சாத்தி இருந்த கதவு ஊடா ஒரு நீண்ட கோடா தெரிஞ்சது. இவன் வெளியே நின்னுகிட்டே மூன்று சிகரெட்டுகளை குடிச்சு முடிச்சிருந்தான். கோபாலு கதவை திறந்துகிட்டு கைய தொடச்சு, என்னப்பா இந்த நேரத்துல என்று கேட்டான். கூர்ந்து கவனிச்சா மட்டுமே முகம் தெரியற இருட்டா இருந்துச்சு. கிருஷ்ணமூர்த்திக்கு அது சௌரியமா இருந்துச்சு. கோபாலிட்ட இருந்து குப்புன்னு மீன் வாசனை வந்தது. அது அவனுக்கு பிடிக்காது. ஒண்ணும் இல்ல, வீட்டுல கொஞ்சம் முட பண கஷ்டம், ஏதாவது பார்த்து கொடுத்து என்ன தேவையில்ல என்று கேட்டான் கிருஷ்ணமூர்த்தி. கதவை திறந்துகிட்டு அந்த பொண்ணு எட்டி பார்த்தா. வெளிச்சம் கொஞ்சம் அதிகமா தெரிஞ்சது. நான் தான் உனக்கு அப்பவே சொன்னேனே, என் கையில கிடைக்கும் போது கொண்டாந்து தாரேன், சும்மா ஏன் என்ன தொந்தரவு பண்ற என்று அமுங்கிய குரல்ல சொல்லிட்டு திரும்பி பார்த்தான் கோபாலு. கிருஷ்ணமூர்த்தியும் அந்த பொண்ணை திரும்பி பார்த்தான். அவளும் இவனை பாக்குற மாதிரி இருந்துச்சு. என் நிலைமைய நீ புரிஞ்சுக்கணும் கோபாலு. என் முதல்ல பெரும் பகுதிய கடனாவே கொடுத்துட்டேன். வீட்டுல கொஞ்சம் முட, அக்கா பிரசவத்துக்கு வந்திருக்கு, என் கை செலவுக்கு கஷ்டமா இருக்குன்னு கெஞ்சுற குரல்ல கேட்டான் கிருஷ்ணமூர்த்தி. உனக்கு நிறைய கஷ்டம் இருக்கலாம், அதுக்கு நான் ஏன் கழுத்தையே அறுத்துக்க முடியும்? ரொம்ப எகத்தாளமா கேட்டான் கோபாலு. நீ பேசுறத பார்த்தா நான் என்னமோ உன்கிட்ட பணம் கடன் கேட்க வந்த மாதிரில இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சிகரெட்டை பத்த வச்சுக்கிட்டான் கிருஷ்ணமூர்த்தி. கொஞ்சம் தெம்பா உற்சாகமா இருந்தது. மார்பு லேசா துடிக்கிறது தெரிஞ்சுது. சரி, நான் தூங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள திரும்பினான் கோபாலு. ஒன்னு சொல்றேன் கேளு, நான் உனக்கு அடங்கி போறதா நீ நினைக்கிற. மனுஷனுக்கும் மனுஷனுக்கும் இருக்கிற மரியாதை தவறக்கூடாதுன்னு பாக்குறேன். நீ காப்பாத்திக்க போறதில்லைன்னு தோணுது என்று சொன்னான் கிருஷ்ணமூர்த்தி. ஏங்க இங்க கொஞ்சம் வாங்களேன் என்றாள் அந்த பொண்ணு. உள்ள போ, என்னப்பா ஒரு மாதிரி பேசுறன்னு கேட்டான் கோபாலு. நீ பேச வச்சுட்ட, உனக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் தரேன், அதுக்குள்ள நீ பணத்தை தந்துடணும். தரலேன்னா உதப்பேன். நீ என் வீட்டை தாண்டி தான் மில்லுக்கு போகணும். உன் காலை கைய உடைப்பேன். உன் மில் டோக்கனை பிடுங்கி வச்சுக்குவேன். நீ வேலைக்கு போக முடியாது. என்ன உனக்கு தெரியும், என் குடும்பத்தையே உனக்கு தெரியும், என்னோட நண்பர்கள் எல்லாம் எப்படின்னு உனக்கு தெரியும். சத்தியமா நான் சொன்னதை செய்வேன். அந்த பொண்ணு கதவை விட்டு வெளியே வந்துட்டா. கிருஷ்ணமூர்த்தி சிகரெட்டை மிதிச்சு தேய்ச்சிட்டு நிதானமா நடந்து போயிட்டான். இது நடந்த ரெண்டாவது நாள். சூரியன் கூட தூங்கி விழிக்காத காலை பொழுது. குளிரில் முடங்கி போர்த்தி கொண்டு படுத்திருந்தான் கிருஷ்ணமூர்த்தி. அம்மா வந்து அவனை எழுப்பினான். யாரோ தேடிக்கிட்டு வந்திருக்காண்டா. துண்டால் மார்பை மூடிக்கிட்டு வெளியே வந்தான். கழுத்தை சுத்தி மஃப்ளர் சுத்திக்கிட்டு நின்னுட்டு இருந்தான் கோபாலு. என்ன கோபாலுன்னு கேட்டான் கிருஷ்ணமூர்த்தி. இந்தா, இதுல நூறு ரூபாய் இருக்குப்பா, அவ்வளவுதான் என்னால புரட்ட முடிஞ்சுது. இத வச்சுக்கோ, இன்னும் ரெண்டே நாள்ல மீதி எண்பது ரூபாயும் கொடுத்துடுறேன், கோச்சுக்காதே என்றான் அவன். பணத்தை வாங்கிக்கிட்டான் கிருஷ்ணமூர்த்தி. போனஸ் வாங்கினியே, என்ன ஆச்சு என்று கேட்டான். வரவை காட்டிலும் கடன் ஜாஸ்தியா போச்சுப்பா எனக்கு என்றான் கோபாலு. பணத்தை எண்ணுவது சிரமமாக இருந்தது கிருஷ்ணமூர்த்திக்கு. பரவாயில்ல, மீதி எவ்வளவு தரணும் நீ? எண்பது தானே, முப்பது தள்ளிட்டு ஐம்பது கொடுத்தா போதும். இன்னும் ஒரு வாரமோ பத்து நாளோ சென்று கொடு. நான் ஏதா தப்பா சொல்லியிருந்தா கோச்சுக்காதே கோபாலு என்று கேட்டான் கிருஷ்ணமூர்த்தி. சேச்சே, தப்பு என்னோடதுதான், நான் ஒழுங்கா கொடுத்திருக்கலாம். நான் கஷ்டப்பட்ட நேரத்துல நீ கொடுத்து உதவின, உன் கஷ்டத்துக்கு நான் உதவல என்று சொல்லிட்டு கோபாலு அங்கிருந்து போயிட்டான். மூணாவது நாள் திரும்பி வந்தான். என்ன கோபாலு என்று கேட்டான் கிருஷ்ணமூர்த்தி. இந்தாப்பா, இதுல முப்பது இருக்கு, அவ்வளவுதான் கிடைச்சது. ஒரு இடத்துல கேட்டு வாங்கியாந்தேன். நம்ம வீட்டுல முந்தா நாள் குளிச்சுட்டா, உன்கிட்ட பேசிட்டு போனேன் இல்ல, அப்புறம் கொஞ்ச நேரத்துல பிரசவம் ஆயிடுத்து. செலவு மேல செலவு. என்ன குழந்தைப்பா கேட்டான் கிருஷ்ணமூர்த்தி. இதுவும் பொம்பளை பிள்ளைதான் சலிச்சுக்கிட்டான் கோபாலு. அதனால என்னப்பா, குழந்தை குழந்தை தானே சொன்னான் கிருஷ்ணமூர்த்தி. சரி, நான் வரட்டுமா? மீதி இன்னும் ரெண்டு நாள்ல தந்துடுறேன்னு சொன்னான் கோபாலு. இரு, இன்னும் எவ்வளவு தரணும்? இருபது தானே? குழந்தைக்கு அந்த பணத்துல என் பேரை சொல்லி ஒரு சட்டை வாங்கி போட்டுருன்னு சொன்னா கிருஷ்ணமூர்த்தி. மனசுல ஒண்ணும் வச்சுக்காதே கிருஷ்ணமூர்த்தின்னு சொன்னான் கோபாலு. சே சே. சாயங்காலம் ஐயர் கிளப்ல டிஃபன் சாப்பிட்டுட்டு கிருஷ்ணமூர்த்தியும் ரங்கசாமியும் சினிமாவுக்கு போனாங்க. கதை முடிந்தது. ஃப்ரெண்ட்ஸ், மனுஷனுக்கு மனுஷன் மரியாதை கொடுத்துக்கிறது முக்கியம்னு இந்த கதையில பிரபஞ்சன் ஐயா சொல்லி இருக்கிறது ரொம்ப நல்ல ஒரு கருத்து. அது மாதிரி முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காம இருக்க பார்க்கணும். கடன் வாங்குற சூழ்நிலை வந்துட்டா கூட கரெக்டா அது திருப்பி கொடுத்துடணும். நமக்கு தேவைப்படுற நேரத்துல நமக்கு உதவி செஞ்சவங்களோட மரியாதைக்கும் நம்மளுடைய மரியாதைக்கும் நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல கதையோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.